Hello friends, welcome to Falls kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் செம்ம டேஸ்டியான பட்டன் பாதுஷா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் 2 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்டு நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு, ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கையாலேயே கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இதை ஓரளவு கலந்ததுக்கப்புறமா மீதி வந்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசையணும்ல, அதுக்காக வந்து பால் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை வந்து பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்த்தோன்னா மாவு சூப்பராக ரெடியாகி இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு எவ்வளோ செம்மையாக ரெடியாகி இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம குட்டி குட்டி பால்ஸாக போட்டுட்டு இதை வந்துட்டு பாதுஷா ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த குட்டி பாலை வந்து உங்கள் பெருவிரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பாதுஷா ஷேப் ரெடி ஆகிரும். இந்த மாதிரி எல்லா மாவுலையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து 1 கப் அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். 1 கப் அளவு சுகர் வந்துட்டு நம்ம மைதா எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பால் 1 கப் அளவு சுகரு, 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு 2-3 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் இதை கொதிக்க வச்சு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல பாதுஷா, அதை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வேகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். ஒரு ஒரு சைடும் 5 to 6 minutes வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிங்கன்னா நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வந்துடும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சோன்னா நமக்கு வந்து ரொம்ப வெளியில் வந்து டார்க்காகவும் உள்ளே வந்து வேகாமலும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் வெந்ததுக்கப்புறமா எடுத்துட்டு ஒரு சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதை நல்லா ஊற வச்சு எடுத்திங்கன்னா செம்ம டேஸ்டியான பாதுஷா ரெடி ஆகிரும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.